அன்பை சொன்ன மகா மனிதர்களில் புத்தரும் ஒருவர். புத்தர் அன்பை மட்டும்தான் சொன்னார் என்பதுதான் நாம் அறிந்திருக்கக்கூடிய செய்தி. ஆனால் புத்தர் அடித்து விரட்டுங்கள் என்று கோபப்பட்ட ஒரு விடயமும் இருக்கின்றது. ஒரு காலகட்டத்தில் சிந்து நதியின் கரையோரமாக அல்லது சிந்து நதி வழியாக உள்ளே நுழைந்த ஒரு கூட்டத்தை சார்ந்தவர்கள் இருந்தார்கள். இவர்கள் அரசர்களை சந்தித்து அரசர்களிடம் தங்களுக்கான தேவையான ஒரு பதவியை பெற்றுக்கொள்கின்றார்கள். அப்படி பெற்றுக்கொண்டவர்கள் ஒரு முடிவை எடுக்கின்றார்கள், இந்த மக்களை நாம் ஏமாற்ற வேண்டும். அது எப்படி ஏமாற்றுவது என்பது அவர்களுக்கு ஒரு பிரதான கேள்வியாக இருக்கின்றது. எனவே மக்களை ஏதோ ஒன்றை சொல்லி பயங்காட்ட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் பல பயங்காட்டுதலுக்கான ஏற்பாடுகளை அவர் கையில் எடுக்கின்றார்கள். அப்படி எடுக்கக்கூடிய நேரத்திலே அவர்கள் ஒரு செய்தியை சொல்கின்றார்கள். நீங்கள் உங்கள் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைவருமே ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் தீட்டுப்பட்டு இருக்கின்றீர்கள். உங்கள் மீது இருக்கக்கூடிய இந்த தீட்டு கழிய வேண்டும் என்றால் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய பசுக்களை நீங்கள் ஒன்று சேருங்கள். சுமார் ஆயிரத்திற்கு மேற்பட்ட பசுக்களை நீங்கள் ஒன்று சேர்த்து அவைகளை ஊரின் நடுவிலே விறகுகள் அடுக்கப்பட்டு அந்த விறகுகளில் தீ மூட்டப்பட்டு இந்த பசுக்களை நீங்கள் உயிரோடு அதில் போட்டு அவைகளை எரித்து அந்த சாம்பலை எடுத்து நீங்கள் ஊரை சுற்றி நீங்கள் அந்த சாம்பலை தூவ வேண்டும், உங்களுடைய தீட்டுகள் கழிந்துவிடும் என்று அந்த குறிப்பிட்டவர்கள் சொல்கிறார்கள். மக்களும் ஏதோ புதிதாக வந்தவர்கள் புதுமையாக சொல்கிறார்களே என்கின்ற அடிப்படையில் பசுக்களை ஒன்றிணைத்து அதை ஒரு விறகு நெருப்பிட்டு விறகுகளே அதில் இந்த பசுக்களை உயிரோடு அவர்கள் போடுகின்றார்கள். ஊரெங்கும் புகைமூட்டமாக இருக்கின்றது, பசுக்களின் அலறல் சத்தம் கேட்கின்றது. அந்த வழியாக தன்னுடைய சீடர்களோடு நடந்து வந்து கொண்டிருந்த புத்தர் சீடர்களிடம் கேட்கின்றார், அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, ஏன் ஊரெல்லாம் புகைமூட்டமாக இருக்கிறது என்று. அப்பொழுது அவருடைய சீடர்கள் குறிப்பிட்டார்களாம், ஐயா, ஊரில் தீட்டு கழிக்க வேண்டும் என்பதற்காக பசுக்களை உயிரோடு எரித்து கொண்டிருக்கின்றார்கள் என்று. புத்தர் கேட்டாராம், யார் இதையெல்லாம் செய்கிறார்கள் என்று. யாரோ வெளியே இருந்து வந்தவர்கள் செய்கிறார்கள் என்ற கருத்து பதிவிட்டவுடன் புத்தருக்கு கோபம் பொத்துக்கொண்டு வந்ததாம். உடனடியாக தன்னுடைய சீடர்களை அழைத்து சொன்னாராம், ஒருவனும் இங்கு இருக்கக்கூடாது, அனைவரையும் அடித்து விரட்டுங்கள், வாயில்லாத அந்த ஜீவன்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று புத்தர் எடுத்து வைத்தாராம். புத்தரின் அந்த கோப கண்கள் சிவந்து நிற்கக்கூடிய காட்சியை பார்த்த அவருடைய சீடர்கள், இதுவரை நாங்கள் புத்தரை இப்படி ஒரு கோபத்தில் பார்த்ததில்லை என்று அந்த கொடுமைகளை செய்து கொண்டிருந்தவர்களை விரட்டி அடித்தார்களாம். அப்படி செய்த அந்த வழித்தோன்றல்கள் தான் இப்பொழுது பசுக்களை பாதுகாக்கிறோம் என்கின்ற போர்வையில் நாடகமாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்று பலர் பதிவிடுகிறார்கள். காத்திருப்போம் இன்னும்.